திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஏ மனமே, பிறரை நீ அடக்குவதால் உனக்கு தீமை உண்டாகும். ஏ மனமே, பயன்படாத செயலை செய்பவன் பதறாகிறான். ஏ மனமே, தெய்வமே அனைத்துமாக இருக்கிறார் என்பதை மறவாதே. ஏ மனமே, அடக்கமுள்ளவனாய் இரு, அனைவரும் உன்னை போற்றுவார்கள். ஏ மனமே, போட்டி போடாதே, மாட்டிக்கொள்வாய். ஏ மனமே, பக்தி உள்ளவனுக்கு எல்லாம் கிடைக்கும். ஏ மனமே, பிறப்புரிமையினால் மாத்திரம் ஞானம் கிட்டிவிடாது. ஏ மனமே, சான்றோர் செயல் அனைத்தும் உலகின் உபகாரமாகவே முடியும். ஏ மனமே, ஞானமுள்ளவனே மனிதனாவான். ஏ மனமே, கருத்துள்ள பேச்சை பேசு. ஏ மனமே, அன்னையின் அருளுக்கு பாத்திரமாக சாஸ்திர ஞானமோ பாஷா ஞானமோ தேவையில்லை. ஏ மனமே, ஒன்றிலும் உரிமை கொண்டாடாதே. ஏ மனமே, செருக்கு உன்னை அடியோடு கெடுத்துவிடும். ஏ மனமே, பிறரிடம் குற்றம் காண்பாயாகில் நீ முடிவில் மிகப்பெரிய பயங்கரமான குற்றவாளியாகி விடுகிறாய். ஏ மனமே, நல்லவன் பெருமைகளை மாத்திரமே பேசுவான். ஏ மனமே, நல்லவன் பெருமைகளை மாத்திரமே பேசுவான். ஏ மனமே, பிறரை வெறுப்பவன் மக்களால் வெறுத்து ஒதுக்கப்பட்டு விடுவான். ஏ மனமே, பிறரை கெட்டவனாக நீ நினைத்தால் நீ கூடிய சீக்கிரம் கெட்டுப்போவாய். ஏ மனமே, உயிர்கள் அனைத்துக்குள்ளும் இறைவன் உயிருக்கும் உயிராய் இருந்து வருவதை நீ மறந்து விடாதே. ஏ மனமே, எல்லாரையும் நீ கடவுளாக கண்டு வருவாயானால் கடவுளும் நீயும் இரண்டர கலந்து விடுவதை நீ காண்பாய் என்ற சுவாமி சாந்தானந்த சுவாமிகளின் சிந்தனையை இன்றைய சிந்தனைகளை இன்றைய சிந்தனையாக்கி மகிழ்வோடு பக்தியோடு காலை வணக்கம் சொல்வது உங்கள் Alagammai Swaminathan. Happy morning.